வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஊர் ஸ்கூல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் டே அப்படின்ட்டு ஒன்று நடக்குது. அது என்னன்னுட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓப்பன் டே அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வேலை செய்கிற பிரின்ஸிபல், வைஸ் பிரின்ஸிபல், டீச்சர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு என்ன மாதிரி சிலபஸ் சொல்லித்தராங்க, எப்படிலாம் சொல்லித்தராங்க அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கிளாஸ்க்காக கூட்டிகிட்டு போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நாங்கள் குழந்தைங்களுக்கு டீச் பண்ணுறோம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஒரு சில குழந்தைங்களுக்குலாம் அந்த ஆட்டிசம் பாதிச்சிருக்கும்ல, அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து டீச் பண்ணுறோம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்புறம் வேறு ஒரு கண்ட்ரிலேருந்து வர பசங்களுக்குலாம் இங்கிலீஷ் லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கும்ல, அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீச்சர் போட்டிருப்பாங்க. ஒன் ஆன் ஒன் செக்ஷன் மாதிரி நடக்கும். அதையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இது எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கும் பேரண்ட்ஸ்க்கும் வந்து ஒரு ஹோப் கொடுக்குற மாதிரி தாங்க. இது மூலயமா தான் வந்து பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஸ்கூலை சூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.